ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாலை மீன் குழம்பு எப்படி பண்ண போகிறோன்னு தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். திருநெல்வேலி ஸ்டைலில் நம்ம எப்படி பண்ண போகிறோன்னு நீங்களே பார்த்துடுங்க. அதுவும் இன்றைக்கி மண் சட்டியில் வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். விறகடுப்பில் வந்து குழம்பு காய்ச்சி எடுக்க போகிறோங்க. ரெண்டுமே நமக்கு விறகடுப்பில் வச்சு சமையல் பண்ணாலும் டேஸ்ட் அழகாக இருக்கும், மண் சட்டியில் வச்சு சமையல் பண்ணாலும் நல்லா இருக்குங்க. அரை முறி தேங்காய் எடுத்துக்கிடுங்க. அது கூடயே ஒரு டீஸ்பூன் ஜீரகம், பூண்டு, மஞ்சள் தூளுங்க. தேங்காவை நல்லா பயனாக அரைச்சி கொள்ளுங்கங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மண் சட்டி எடுத்துகிட்டு ஒரு பத்து டு இருபது சாலை மீனை எடுத்துக்கிடுங்கங்க. அதுக்குள்ள காரத்துக்கு வந்து வத்தல் பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுடுங்க. மல்லித்தூள் வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோங்க. அந்த அதை எடுத்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டுடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், நல்ல மிளகுத்தூள் போட்டுடுங்க. ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளியை வந்து நம்ம ஊற போட்டு வச்சுருக்கோம். அந்த கரைசலும் வந்து நல்லா கலை பிசைஞ்சு ஊற்றிடுங்க. அதில் சக்கையை தூர போட்டுடுங்க. புளிப்பு, காரம், உப்பு மூணுமே நல்லா அதிகமாக வச்சோன்னா நமக்கு மீன் குழம்பு வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிட்டாலும் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டோன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் ஜீரகம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம மீன் கூட ஊற்றி நல்லா கலக்கிக்கிடலாம். இது பாதி தான் நம் எங்கள் அம்மா ஊற்றிருக்காங்க. பாதி இன்னொரு மீனுக்கு வந்து சேர்த்து அரைச்சிட்டாங்க, மீதி அங்கே வச்சுருக்காங்க. நம்ம மசாலா போட்டு தண்ணி தேவைக்கு ஏற்ப வந்து நம்ம ஊற்றி நம்ம பொடியெல்லாம் நல்லா கல கட் அந்த எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்ருக்காங்க பாருங்கள். மீன் மண் சட்டியில் வச்சாலே மீன் குழம்பு அவ்வளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போல்லாம் யாருங்க மண் சட்டி எடுக்கா, ஒரு வாங்கினாலும் கீழே போட்டு உடச்சி போடுறாங்க. அப்புறமா வந்து ஒரு மாங்காய் வந்து கடையில் வாங்கிட்டு வந்துட்டு இருக்குங்க. அந்த மாங்காவும் இது கூட கட் பண்ணி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மாங்காவை கட் பண்ணி வச்சுருக்குங்க. இது கூட மாங்காய் போட்டாச்சு. மாங்காவும் லைட்டாக பழுத்த மாதிரி இருக்குது, பரவாயில்ல. புளிப்பு தன்மை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, அதனால் போட்டாச்சு. மாங்காவும் கட் பண்ணி மாங்காய் கொட்டையும் சுள்ள தூக்கி போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா ஒரு நாலு டு ஒரு சிக்ஸு வந்து பச்சை மிளகா வந்து நாலாக கட் பண்ணி அம்மா போடுறாங்க. இன்றைக்கி அம்மா ச சமையல் தாங்க. நம்ம கைப்பக்குவம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க நம்ம கைப்பக்குவத்தை விட.
கட் பண்ணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி போடுறாங்க அம்மா. தக்காளி பழமும் ஒரு ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டால் டேஸ்ட்டும் நல்லா தூக்கலாக இருக்குங்க. அதுவும் கட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. அம்மா மீன் குழம்பு எல்லாமே கூட்டி வச்சிட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு தான் நம்ம அம்மா தான் எல்லாமே பண்ணாங்க. நம்ம பார்த்துட்டு இருந்தோம். மத்தியானம் சாப்பாடும் சாப்பிட்டோங்க. போட்டுட்டு கொஞ்சம் அடுப்பில் வச்சுட்டாங்கங்க. அடுப்பில் வச்சு தீயையும் பற்ற வச்சுட்டாங்க. கறி கொஞ்சம் கொதித்து வரவும் உப்பும் போட்டாங்கங்க. தேவையான அளவு உப்பு போட்டாங்க. குழம்பு நல்லா காஞ்சி வர்றதுன்னா சைடில் வந்து எல்லாம் பிரிஞ்சு ரெட்டிஸாக வந்து கலர் சேஞ்ச் ஆகும், பிரிஞ்சு வரும். அப்போ தான் கறி காஞ்சிருக்குன்னு இறக்கும்போது கறிவேப்பிலை போட்டு இறக்குனாங்க. இதாங்க மீன் குழம்பு. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட்.